வணக்கம் மக்களே, இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்ன்ற வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளம் வாங்குற, அதாவது முதல் தர யூடியூபர் யாருன்னு தான் பார்க்க போகிறோம். அது வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இலங்கையில் இல்லை, அவர் வந்து அமெரிக்காவை சேர்ந்தவர். அமெரிக்காவில் வந்து யூடியூப் தொடங்கி 12 வருஷம்னு நினைக்கிறேன். அவர் இப்போ பார்த்தீங்கன்னா 12 வருஷமாகி இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முதல் யூடியூப்பில் ஏர்ன் பண்ண காசை வச்சு ஒரு சாக்லேட் கம்பெனி ஒன்று திறந்திருக்கிறார். சில பேரை தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு அவர்கிட்ட பேர் தெரிஞ்சிருக்காது, மிஸ்டர் பீஸ்ட்னு சொல்லி. அவற்றை சம்பளம் தான் இன்றைக்கு உங்களை வீடியோ காட்ட போகிறேன். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எஸ்கே கிருஷ்ணான்னு அந்த வீடியோ ஒன்று போட்டிருப்பேன், சம்பள வீடியோ. அதில் சில பேர் பார்த்தீங்கன்னா நம்பி இல்லை, சில பேர் நம்பி ஓ உண்மைதான் அப்படி தான் வேற மட்டும் போட்டிருந்தேன் நீங்கள் கொமெண்ட். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த மீன் அக்கௌண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வீடியோக்கு எவ்வளோ காசு வேறு மட்டும் போட்டிருக்கு. அதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் கிருஷ்ணா அண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லாங்க. பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், அந்த மீனா அக்கௌண்ட்டில் அந்த வீடியோ காட்டுறேன். நான் சொன்னான் மாதம் 10 லட்சத்துக்கு மேலே வருமென்ட்டு. அவர் வந்து 2 அக்கௌண்ட் வச்சுக்கிறார், SK vlog, SK Krishnan, SK view வந்து ஓ 2 அக்கௌண்ட் வச்சுக்கிறார். அதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ கட்டாயம் வந்து கொண்டே இருக்குது. அதன்படி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோக்கு ஒரு காசு போட்டிருப்பார், அதை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் பீஸ்ட் அவர்கிட்ட சம்பளத்தை பார்ப்போம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. ஓகே,
போய் வீடியோ எடுப்பாங்க. ஒரு 30-50 நிமிஷம் வீடியோ எடுத்து யூடியூப்ல போட்டு அதுல அவைக்கு ஒரு 35,000 ரூபாய் கிட்ட.
இப்போ பார்த்துருப்பீங்க அந்த மீனா அக்கௌண்ட்லேயே ஒரு வீடியோவுக்கு 35,000 வர மட்டும் சொல்லியிருக்கிறார். அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் கிருஷ்ணாண்ணாக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இல்லை, சப்போர்ட் பண்ண இல்லை, நான் எந்த வீடியோக்காக தான் இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். என்னென்னு சொல்கிறேன், இப்போ அவர்கிட்ட வீடியோ போட்டதால் நிறைய பேர் பார்த்துருக்குறீங்க, 17,000 வியூஸ் வந்து இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்கிறது, இந்த வீடியோக்காக தான் இப்போ அவர்கிட்ட வீடியோ போடுறேன்னு சொல்லலாம். இந்த வீடியோ கொஞ்சம் ரீச் ஆகணுன்றதுக்காக தான் நான் அவர்கிட்ட வீடியோ போடுறேன்னு சொல்லலாம். சரி வாங்க இப்போ மிஸ்டர் பீஸ்ட் சம்பளம் எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிஸ்டர் பீஸ்ட் முதல் உங்களுக்கு யாருன்னு காட்டுறேன், தெரியாதவைக்கு தெரிஞ்சு கொள்ளுங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா, இவர் இல்லை, இது வந்து ஒரு லோகோ, அவர்கிட்ட YouTube logo mister Beast. 342 million subscribers வச்சுக்கிறார். 839 வீடியோஸ் தான் போட்டிருக்கிறார். இங்கே பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இவர் தான் இந்த மேலே மூளைக்கு இருக்குது வேணும், இவர் தான் மிஸ்டர் பீஸ்ட். அதை விட பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வீடியோ எல்லாமே கிவ் அவே வீடியோ தான். அதாவது என்ன சொல்கிறது, விளையாட்டுகள் வச்சு அவைக்கு வின் பண்ணுறவைக்கு பார்த்தீங்கன்னா $10,000 $20,000 அப்படி நிறைய காசுகள் கொடுத்து கொண்டு. அவர்கிட்ட வியூஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இங்கே பாப்புலர் வியூஸே 701 மில்லியன் அப்படி. இந்த பாருங்க, 12 வருஷத்துக்கு முதல் கேமிங் சேனல் மாதிரி ஒன்று ஆரம்பித்து, சும்மா அந்த கார்ட்டூன் கேமிங் சேனல் மாதிரி ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக 2 கிழமைக்கு முதல் ஒரு வீடியோ போட்டுக்கிறார். அது வந்து 139 மில்லியன் வியூஸ். அப்போ நாங்கள் இப்போ மிஸ்டர் பீஸ்ட் இந்த சம்பளம் எவ்வளோன்னு பார்க்குறேன்டா அவர்கிட்ட இதை கொப்பி பண்ணணும். முதல்ல லிங்கை கொப்பி பண்ணிட்டு தான் அப்படியே நாங்கள் சோசியல் பிளேடில் போய் பார்ப்போம்.
சோசியல் பிளேடில் போட்டு பார்த்தா தானே தெரியும். இதன்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு 629 டாலர்ஸில் இருந்து 10 மில்லியன் டாலர்ஸ் மட்டும் கிடைக்குமென்று பார்த்தா நாங்கள் அதுக்கு அரைவாசி 5 மில்லியன் டாலர்ஸை இங்கே ஸ்ரீலங்கா காசுக்கு பார்த்தீங்கன்னா மாற்றி பார்த்தோம்னா அவற்றை சம்பளம் வந்து விளாண்டு காட்டும். இப்போ நாங்கள் காட்டினா எப்படியும் சில பேருக்கு ஏக்கமாக இருக்கும், சில பேர் பேசுவீங்க. இன்னும் ஒரு இந்தியன் யூடியூபர் ஒரு ஆள் இவற்றை சம்பளம் வந்து இந்தியன் காசை விளாண்டு போட்டிருக்கிறார். அதையும் இந்த வீடியோட உங்களை நான் நினச்சி விட்றேன் பாருங்க. இந்தியாவில் ஒரு யூடியூபர் அவற்றை வீடியோ இன்கம் விளாண்டு போட்டிருப்பார். இந்த ராபி என்று இவர் தான் இவற்றை வீடியோ. அது இவர் வந்து இந்தியா காசு எவ்வளோ வருமென்று தான் சொல்லியிருப்பார் மிஸ்டர் பீஸ்ன்ற சம்பளம். இப்போ இங்க பாருங்க, இவரே போட்டுக்கிறார்.
Here is $10,000 in cash.
Mister Beast சம்பளம் பார்த்தீங்கன்னா இவரே போட்டிருக்காரு.
சொல்லணும், நம்ம நாட்டுப்படி சொல்லணும்னா 9 டாலர்னா 744 ரூபாப்பா. அப்படி கால்குலேட் பண்ணணும்னு வைங்களேன், எவ்வளோ வருது? எவ்வளோ இது என்ன 10,91,25,221 ரூபா அந்த ஒரு வீடியோக்கு நம்ம மிஸ்டர் பீஸ்ட் ஏர்ன் பண்ணியிருப்பாரு. இதை நான் சொல்லலை, அந்த அக்காவுக்கு ஆர்பிஎம் 9 டாலர் வந்திருக்கு, அதுபடி தான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அப்ராக்சிமேட்டாக இதான். ஸோ வந்து கண்டிப்பாக இது வரும்னு எனக்கு தெரியாது. பட் அந்த அக்கா கால்குலேட் பண்ணி பார்த்தா 10 கோடி ரூபா ஒரு வீடியோக்கு வந்திருக்கு, சரிங்களா?